ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் விக்ரம் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே VeeraDheeraSooran திரைப்படத்தோட ரிலீஸ் குறித்து ரொம்பவே முக்கியமான ஒரு அறிவிப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் ஷோ எத்தனை மணிக்கு போட போகிறாங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படம் லேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, பல தடைகளை தாண்டி VeeraDheeraSooran திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. எத்தனை மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது, முதல் காட்சி எப்போது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது ஃபைனலா VeeraDheeraSooran திரைப்படத்தோட தடையை நீக்கி உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த ஒரு திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனம் சார்பில் ரியா சுபு நேரில் ஆஜராகி பி ஃபோர் you நிறுவனத்திற்கு மூன்று நாட்களுக்குள் படத்தின் சாட்டலைட் தொடர்பான அனைத்து உரிமைகளையும் வழங்க ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது என்றும், இதில் முதல் கட்டமாக இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் படத்தை வெளியிட அனுமதி வழங்கிய நீதிமன்றம் இருதரப்பும் எழுத்துப்பூர்வமான பிரமாண பத்திரத்தை மாலை ஐந்து மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றக்கான மாலை ஐந்து மணிக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தி பத்திரத்தை தாக்கல் செய்ய தவறும் பட்சத்தில் கூடுதல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அதாவது இருதரப்பு நிறுவனமும் நீதிமன்றம் உத்தரவின் பேரில் இன்று மாலை ஐந்து மணிக்குள் பிரமாண பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும், இந்த ஒரு காரணத்தினால இன்று மாலை ஆறு மணி முதல் VeeraDheeraSooran திரைப்படத்தை வெளியிடலாம் அப்படின்றக்கான ஒரு முக்கியமான ஹாப்பியான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதாவது VeeraDheeraSooran திரைப்படத்தோட தடை நீங்கி இன்று மாலை ஆறு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலை ஆறு மணி முதல் படத்தை தேட்டர்களில் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விக்ரம் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம ஹாப்பியாக வந்து இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.